மறந்து நட்சத்திரம்னு சொல்லிட்டு போயிட்டார் நல்ல வேலை என் வீட்டுக்கு வந்து என் போட்டோவை போட்டு ஒரு மாலையை போட்டாவட்டாரு அது இங்கே வந்திருக்க அண்ணே மீடியா கரவு தொலைபேசி எல்லாத்துக்கும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் ஃபஸ்ட்டு நான் பிறகு கருமளி வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி என் இயக்குனர் அண்ணே அமீர் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி பிரபாகரன் எனக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் எனக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் ரமேஷ் அண்ணனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அப்பா நீங்க பேரை மா ஊரை மாத்தி சொல்லி அதே கோபத்தில் மன்னிச்சிடுங்கப்பா அதையும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அப்புறம் அந்த பக்கத்தில் உட்கார்ந்து ஊதா சட்டக்காரன்னே உங்க பேர் எனக்கு தெரியலன்னே அவருக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி பாபா எனக்கு இயக்குனர் தயாரிப்பாளர் அவருக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி

சந்தினியா ஏதோ ஒண்ணு சந்தினி வணக்கத்தை சொல்லிக்கிறேன் வச்சுருங்கம்மா ஏன் விட்டுறாதிய சொல்லிக்கிறேன் அதே மாதிரி நம்ம கவிஞர் ஐயா சினிமையாருக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் என்னைக்கு கட்டுப்பிடி வைத்திய மாதிரி அவர் ரொம்ப பாசமா இருக்காரு இளமையாவே இருக்காரு அதுக்கு உணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி பங்காளி சத்தீசரவன் அவர்களுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் உயிர் தமிழுக்கு இப்ப பார்த்தா இந்த போட்ட உள்ள புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா அதே மாதிரி புரட்சி தலைவி அம்மாவர்கள் ஏன்னா நாங்க அப்படித்தையும் சொல்லணும் தேர சொல்லக்கூடாது ஜெயலலிதா சொல்லக்கூடாது நாங்கள் கட்சியில் இருக்கிறதுனால அதை யூஸ் பண்ண மாட்டோம் புரட்சி தலைவி அம்மாவர்கள் நாங்கள் சொல்லுவோம் அதே மாதிரி ஐயா முன்னாள் முதல்வர் கலைஞர் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி அண்ணன் கேப்டன் அவர்களுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் இந்த படத்துல வந்து எங்களுடைய ரோல் சின்ன ரோலா இருந்தாலும் அமீரன் என் படத்துல வந்து என்னை எப்படி யூஸ் பண்ணுவாருன்னு எனக்கு தெரியும் ஒவ்வொரு கேரக்டர் செதுக்கி வைப்பாரு அதே மாதிரி அடிச்சு என்கிட்ட வந்து வேலை வாங்குவாரு அப்படிப்பட்ட இது இந்த நேரத்தில் அவருக்கு ஒரு டைட்டில் நான் கொடுக்கணும் ஏன்னா எனக்கு வாழ வந்தான்னு பேர் வச்சு வாழ்ந்துக்கணான்னு வழியை கட்டினாரு அதே மாதிரி இந்த இடத்துல துரட்சி வேந்தன் அங்கன் அமீர் அவர்கள் வணக்கம் இந்த வேந்தன் வந்து பெரிய வெற்றி மாலை ஆகணும் நிறையா படங்கள் அவர் பிசியா இருக்கணும் நிறையா படங்கள் எடுக்கணும் அதுல என்னைய காமெடியை நான் போடணும் அதே மாதிரி சாந்தினி மேடமையும் போடணும் அப்போ நான் வந்து இப்போ நடிக்கணும் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் நன்றி வணக்கம் அடுத்தபடியாக சுந்தரபாண்டியன் இது கதர்